எத்தை எத்தோய் மூக்கத்தோய் வாமா இருளாயி, நல்லா இருக்கியாத்தா? மூக்கத்தோய் உடம்பு இப்ப நல்லா ஆயிட்டா. காய்ச்செல்லாம் போயிட்டுமா. கிட்டத்தட்ட பத்து நாளா சளியும் காய்ச்சலும் என்னைய போட்டு பாடா படுத்துச்சுமா. இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கேம்மா. மீன் கூட ஒன்னையும் காணோம், என்னாச்சு அத்தோய்? மீன் எடுக்க பொழப்பு, மீன் எடுக்க போவே முடியல. அடுத்த வாரம் தான் பார்க்கணும். என்ன சொல்ற அத்தை, இட்லி திங்கிற மதியானம்?
எனக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும்.
எங்க அம்மா என்ன ஏசுவாவோ, காலையில யார் வீட்டுல எடுத்து பிச்சை எடுத்து இட்லி கொண்டு தருவாவோ, சாப்பிடுவேன். ஆனா மதியம் அதை வச்சு திங்கவே விட மாட்டாவோ. மதியத்துக்கு வேற வீட்டுல பிரசாதம் எனக்கு சோறு கொண்டு வருவாவோ. அவன் சாப்பிட்டுட்டு இருக்காம்லாப்பு, பிச்சை பிச்சை அதை பேசாத, அவனுக்கு அசிங்கமா இருக்கும். மூக்கத்தோய் என்ன பேச்சு பேசுதீங்க? நாங்க தான் அசிங்கப்படணும். ஒரு வீட்டு சாப்பாடை தின்னுட்டு எப்படிதான் கிடைக்கலாம்? நாங்க பத்து வீட்டு சாப்பாடை திங்கிறவங்க, எங்களுக்கு என்ன கோபம் வரும் தெரியுமா? காலேஜுக்கு போலையாமா? இங்க வந்து வம்பளந்துகிட்டு இருக்கியே. நான் எப்பனாலும் காலேஜுக்கு போவேன் வருவேன், என்ன யாருமே கேட்க முடியாது தெரியுமா?
வேலை தேடிட்டு இருக்கேன்ல, வேலை கிடைச்சிரும்.
எந்த நேரமும் உட்கார்ந்து தின்னுகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு சொரியத்தான். மாரியத்தான் மட்டும் தான் வேலைக்கு போறாரு.
அவன் ஒரு ஓட்ட கம்பெனியில் வேலை பார்க்கான். அந்த கம்பெனி நல்லாவே ஓடலை.
சொரியத்தான் எங்க காலேஜ்ல கிந்தி பாட்டு ஆடுதேன் பாக்கீங்களா?
ஆடு டீ ஆடு.
தூம சாரே தூம சாரே தூம் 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 தூம சாரே தூம் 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 தூம சாரே தூம் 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 தூம சாரே. அடுத்து என்னதுமா? தூம் தூம் தூம்னு என் நெத்தியில மிதிப்பியே, போதும் தா போதும். தூம் தூம் தூம். மூக்கத்தையோய் எப்படி இருந்தது என் ஆட்டம்? நல்லா ஆடனப்பு, கால கால தூக்கிக்கிட்டே ஆடனே.
இட்டு கிந்தி நடிகை அனுஷ்கா சர்மா மாதிரி சூப்பராக ஆடுது டீ.
ஆமா சொல்றியத்தங்க, காலேஜ்ல எல்லாரையும் பத்தி சொல்லுவோம் அனுஷ்கா சர்மா மாதிரி இருக்கனே.
என்னைக்கு டீ ஆடுது காலேஜில் நான் பார்க்க வேறே.
சொரியத்த இதுக்கு லேடிஸ் காலேஜுங்கிறதால ஆம்பளையில உள்ள விட மாட்டேன், என் சுட்டி தர தரேன் போட்டு வர்றீர.
சரி டீ, ஒரு நாள் சுடிதார் கூட போட்டு பாரு.
மூக்கத்தை அடுத்த வாரம் எங்க காலேஜ்ல ஃபங்க்ஷன்ல நான் ஆடுவேன், நீங்க என்ன பார்க்க வாங்க. அந்த டவுசர் எல்லாம் கழட்டி எறிஞ்சிட்டு நல்ல சேலை உடுத்திட்டு வர்றீங்களா? ஆ சரிம்மா, நான் கண்டிப்பா வாரேன் தாயி. இப்ப நீ காலேஜுக்கு போமா. சரி, நான் காலேஜுக்கு போயிட்டாரு. நான் மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட தாங்க வந்தேன். போயிட்டாரு போயிட்டாரு. சரி தம்பாய்.
ஆ சரி, பை பாய் பாய். இப்போ இவன் சூப்பராக ஆடுதல்ல.
அண்ணனுக்கு பார்த்துருக்கிற பொண்ணு கூட அப்படிலாம் ரொம்ப பேசக்கூடாதுப்பு.
என் மாமன் இவன்கிட்ட பேசவே மாட்டுக்கான், வரவே மாட்டுக்கான். இவளை கண்டாலே அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவன் நல்ல பிள்ளை, நல்லா பேசிட்டு இருக்கா. பத்தியா என்ன அழகா ஆடுத பத்தியா? கிந்தி நடிக்க மாதிரி ஆடுதம்மா.
சரிப்பா, நீ ரொம்ப தாளிக்காதப்பு, இட்லியை தின்னுட்டு கிளம்பு.
இட்லி தின்றது பயலுவலோட போய் கிரிக்கெட் ஆடணும்.
மேனேஜரே, இதுதான் எங்க வசந்த மாளிகை. வாங்க, வலது கால் எடுத்துட்டு வச்சு வாங்க.
நம்மளுக்கே வலது கால் இடது கால் எல்லாம் இல்லை, எல்லா காலும் நல்ல கால் தான்.
அப்பா பாருங்க, முடிஞ்சா இங்க இருங்க, இல்லனா அங்கேயே இருங்க. நீ அங்க அம்மா கூட, நான் அப்புறமா வாரேன்.
லெப்பை குட்டி, அந்த மாதிரி பேசக்கூடாது. நம்ம மூணு பேரும் ஒன்றா இருக்கணும். இங்கே இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் இருந்தாலும் சரி.
ஆ சரி சரி, உள்ள வாங்க. இதுதான் எங்க கிச்சனு.
கிச்சன் மேலே கொஞ்சம் நாத்தம் அடிக்குதோ, பரவாயில்லை, நான் க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நானும் அம்மாவும் சேர்ந்து க்ளீன் பண்ணி வச்சிடுறோம். உங்களுக்கு எப்படி இருக்கணுமோ சொல்லுங்க, நாங்க அப்படி வச்சிடுறோம்.
நோடா தங்கப்புள்ளே, அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு எப்படி வேணுமோ நான் அப்படி க்ளீன் பண்ணிக்கிறேன். எனக்கு எப்படி இருந்தாலும் ஓகே.
உமரு வீட்டை பார்த்தனே, என்ன சுத்த பத்தமா வச்சிருந்தீரு.
<laughs>
சரி வாங்க பெட்ரூம் போவோம். இதான் எங்க பெட்ரூமு. ரெண்டு கட்டில் கிடக்கு. இந்த கல்யாணத்துக்கு கொடுத்த சேலையை அப்படியே போட்டேன், மடிச்சு வைக்கணும்.
ஒரு கட்டில நான் படுத்துக்கிறேன், இன்னொன்னுல நீனும் முனிசும் படுத்துக்கோங்கோ.
அப்பா இங்க ஏசி கிடையாதே.
ஏசிலாம் நம்மளுக்கு தூசி மாதிரிமா. எல்லா ஜன்னலும் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம அங்கேயே தூங்கலாம். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளே கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு ஜன்னல் ஃபுல்லாக திறந்து வச்சிடலாமா, நல்லா இருக்கும்.
ஆ சரி, இன்னைக்கு நேர் பேங்குக்கு போகணும்ல, முனிசும் ஆபீஸுக்கு போகணும். நான் சமைச்சு வைக்க ரெண்டு பேரும் போவாங்க. அப்புறம் நான் ஒரு பத்து மணிக்கு மேலே நான் பழக்கடைக்கு போறேன்.
ஓகே ஓகே சரோ, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏத்த குளிக்கலாம் போற, எங்க பாத்ரூம்லாம் வழுக்கலாம் செய்யும். என்ன ஆக போறாரோ மொட்டை மனுஷன். அம்மா இனிமேல் அப்பாவுக்கு ஏத்த மாதிரி நம்ம கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி வைப்போமா, அவர் பாவம்ல. சரி டி லப்ப குட்டி, அப்படின்னா நம்ம அவங்க வீட்டுக்கு போயிரும் மாட்டி. கொஞ்ச நாள் கழிச்சு போலாமா? உடனே போனா ஊரெல்லாம் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாவோ, பெரிய வீட்டுக்கு ஓடிட்டாவோ அப்படிம்பாவோமா. நம்ம இங்கேயே இருப்போம். ஏட்டி என்னையே ஊருக்காக வாழாத ஊருக்காக வாழாதன்னு சொல்லிட்டு இப்ப நீ இப்படி ஊருக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்க மெண்டல். ஒரு வாரம் பாப்போமா, அப்பாவுக்கு இந்த வீடு செட் ஆகுதா இல்லையான்னு அவர் முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம அங்க போயிருவோம். சரி டி, சரி நீ அப்ப ஆபீஸ் கிளம்பு. ஆ சரிம்மா.
பங்கஜக்கா ஏன் ஒரு மாதிரி சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
பானுமதி நினைச்சா சங்கடமா இருக்குட்டி. என்ன இருந்தாலும் அவர் ஒன் சைடா லவ் பண்ணிட்டாள்ல. ஐயா அதெல்லாம் லவ்வே கிடையாது, டூபாக்கு ஒரு. இருந்தாலும் மாலையும் கழுத்துமா அவளை பார்க்கும்போது அவ மனசு எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கும். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அந்த சைக்கோ சரவணன் நல்லபடியா இருந்தா கூட முடிச்சு விடலாம். அது ஒரு மாதிரி மெண்டல் மாதிரிலாம் அலையுது.
சீ அப்படிலாம் கிடையாது. அவர் நல்ல ஆள், தமிழாசிரியர் மாதிரி இருக்காரு. அவர் அழகாக முடிச்சு விட்டுறலாம். ரெண்டு மெண்டலாக அலையட்டும்.
நான் மெண்டல் அலையணுமோ? இருங்கிட்டி உங்களை நான் என்ன செய்தேன்னு பாருங்க. தங்கச்சக்கா நீங்க தேவலாம கவலைப்படாதீங்க. உங்க தங்கச்சி ஒரு பைத்தியக்காரி, தேவலாம அடுத்தவங்க லவ்லயே தலையிட்டுட்டு இப்படி கடைசியில அவ கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அது எனக்கு புரியுது டி. இளிச்சக்காலும் மேனேஜரும் ஒன்றரை வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காவோ, எனக்கு அது புரியுது. இருந்தாலும் அவளும் ஆசை வளர்த்துட்டாலும் அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. எனக்கு கஷ்டப்பட ஒண்ணுமே இல்ல. சின்ன பிள்ளையில எனக்கு நெருப்பு வேணும் நெருப்பு வேணும்னு கேட்டா அதை தொட விட முடியுமா? அந்த கதையெல்லாம் இருக்கு உங்க தங்கச்சி பண்றது. நெருப்பா நெருப்பு, இரு உன் பரட்டை மண்டைக்கு வைக்க நெருப்பு. சும்மா மெண்டல் கணக்கா ஃபீல் பண்ணிட்டு இருக்காதியோ, எப்பவும் நார்மலா இருங்கோ. இவளுக கூட எதிரியா இருந்தா இவளுகளை ஒண்ணுமே பண்ண முடியாது. இவளுக கூட ஃப்ரெண்டா ஆகி இவங்க அவ்வளவு வரையும் பிரிச்சு விட்டு நான் சந்தோஷப்பட்டு ஆனந்தத்துல ஓஹோன்னு சிரிப்பேன். இப்பத்துல இருந்து என் டிராமாவை ஆரம்பிக்க. காய் கலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காய் கலோ, எப்படி இருக்கீங்க? ஏட்டி வாட்டி உன்னை தாண்டி பத்தி பேசிட்டு இருந்தேன், நார்மல் ஆயிட்டியா? எனக்கு என்ன, நான் எதுக்கு கவலைப்படணும்? என்னைய பிடிக்காதவங்களுக்காக நான் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
போடு போடு, இப்படிதாங்க இருக்கணும்.
அந்த மேனேஜர் மண்டையனுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அந்த பானுமதி மாதிரி ஒரு அழகான பொம்பளையால் கிடைக்குமா? கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழலாம். கடைசியில அவன் வந்து ஒரு பாளையங்குளத்துல போய் விழுந்துட்டான். போய் தொலையட்டும்.
அப்படிலாம் பேசாதீங்க என்ன. இளிச்சக்கா என்ன பாலுங்களாரா? இளிச்சக்காலாம் நல்ல சூப்பர் டைப்பு. அவங்கெல்லாம் அப்படியே அனுசரித்து போவாவோ. நீங்கள் தான் மெண்டல் மாதிரி பண்ணுவீங்க.
கோவத்தை கண்ட்ரோல் பண்ண பானுமதி, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி சிரிச்ச மாதிரி பேசி இவளுகிட்ட. <laughs> ஆமா ஆமா ஆமா, நான் ரொம்ப திருந்திட்டேன். நான் இனி உங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா சந்தோஷமா இருக்க போறேன். இனி உங்க கூட்டத்துல சேர்த்துக்கிட்டீங்களா? பானுமதி, நீ இந்த அளவுக்கு ஒரு ராத்திரில மாறுவேன் நான் நினைச்சே பார்க்கல. எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமாக்கா, நீ என்ன இருந்தாலும் என்னுடைய அக்கா இல்ல. நான் உங்க எல்லாரும் கூட இனிமே சந்தோஷமா இருக்க போறேன். இனி யாரு கூடயும் சண்டை போட மாட்டேன், யாரையும் கஷ்டப்படுத்தவே மாட்டேன். என்ன சேர்த்துக்கிட்டீங்களா?
ஆ சேர்த்துக்கிட்டதோங்க்கா. பங்கஜக்கா மாதிரி தான் நீங்களும் எங்களுக்கு. அதனால நான் உங்களை அப்படிலாம் நாங்கள் இது பண்ணவே மாட்டோம். பங்கஜக்காவை எப்படி நாங்கள் ஒரு தாய் கிழவி மாதிரி வச்சிருக்கோமோ உங்களையும் அதே மாதிரி சின்ன தாய் கிழவியாக வச்சுக்கிட்டோம்.
நன்றி நன்றி நன்றி. உங்க கூட நானும் உட்காந்துக்கலாமா? Take my seat.
ஏட்டி இந்த பிறவி பைத்தியம் அவ்வளோ சீக்கிரமா மாறும் எனக்கு நம்பிக்கை இல்லை ஏட்டி.
சே பாவம், அதே காதல் தோல்வியில் இருக்குது. கொஞ்சம் சேர்த்து அனுசரித்து நம்மளும் அரவணைச்சு போவோங்க.
ஓகே.
கீதா நல்லா அழகா இருக்கா. கொஞ்சம் மீசை வச்சா சூப்பரா இருப்பேன்.
மீசையா? நான் என்ன பையனா?
இல்ல இல்ல, பையங்க தான் மீசை வைக்கணுமா, நம்மளும் மீசை வைக்கலாம். ஒரு ஒட்டு மீசை நாளைக்கு வாங்கிட்டு வர வைப்பியாட்டி?
ஆ சரி, வப்பாவோ வப்பாவோக்கா.
ஏட்டி மெண்டல், எனக்கு மீசை வச்சு அசிங்கமா இருக்க மாட்டே.
அந்த அக்கா பாவம், அவங்களே இப்போ தான் கொஞ்சம் தேறி வராங்க. கொஞ்சம் அவங்க ஆசையை நம்ம நிறைவேற்றி விடுவோமே, என்ன குறைஞ்சிற போகுது?
அப்ப நீ வச்சுக்கோ.
என்னை சொன்னால் நான் வச்சுக்கிடுவேன்.
அது எப்படி ஒரு மனசால ஒரு ராத்திரி மாற முடியும்? நான் மாறிட்டேன், நான் நல்லா மாறிட்டேன், நான் நல்லா மாறிட்டேன். இனி உங்களோட நானும் ஃப்ரெண்ட்ஸா சந்தோஷமா இருப்பேன். பரவாயில்ல, நேற்று ராத்திரி தான் சாமி கும்பிட்டு படுத்தேன். ஒரே ராத்திரியில மனசு மாறிட்டேன்.
பிச்சை போடுங்கம்மா, பிச்சை போடுங்கம்மா, பிச்சை பிச்சை பிச்சை.
யாருக்கா நீங்கள் புது பிச்சைக்காரியா இருக்கீங்க? உங்களை நான் பார்த்ததே இல்லை.
ஊருக்கு புதுசா வந்திருக்கிற பிச்சைக்காரங்கள், பிச்சை பிச்சை பிச்சை, பழத்தை கொடுக்கும் பிச்சை, இந்த பிச்சைக்கெல்லாம் சேர்த்து வச்சேன் போ மெத்தை.
ஏக்கா கையில சில்லறை இல்லையாக்கா?
பரவாயில்லம்மா, கூகுள் பே போட்டு விடுங்கோ.
கூகுள் பேவா? யாத்தாடி.
ஹலோ, யாரு சுந்தரமூர்த்தியா? என்னப்பா சொல்லு?
ஏக்கா பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் வேணும்க்கா. ஒரு நாள் சம்பளமாக ஆயிரம் ரூபா போட்டு கொடுத்துர்லாங்க்கா. முக்கியமான திருவிழாவில் பிச்சை எடுக்கணும்.
என்னப்பா பிச்சை எடுக்க ஆள் வேணுமா? அஞ்சு பேரா வேணும். ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு நாள் சம்பளம். அப்படியா திருவிழாவா? ஐயா ஆள் கிடைக்கிறது கஷ்டமாப்பா, என்ன செய்ய? இல்ல இல்லையா, மவளம் பிச்சை எடுக்க வர மாட்டா. ஆமா ஆமா, காலேஜ் படிக்க. சரி நான் ஆள் கிடைக்கான்னு பாக்கேன்.
இதான் சரியான சமயம். இவங்களை அவ்வளவு வரையும் பிச்சை எடுக்க விட்டுறணும். ஏக்கா நாங்க ஒரு அஞ்சு பேர் இருக்கோம், எங்களையும் பிச்சை எடுக்க சேர்த்துக்கிட்டீங்களா?
எம்மா நீங்க நல்லா பணக்கார வீட்டு பிள்ளைகள் மாதிரிலாம் இருக்கியோ?
பணக்காரியா இருந்தாலும் ஒரு நாள் பிச்சை எடுக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் சும்மாவா? நாங்கெல்லாம் வாரங்க்கா, நீங்க சொல்லுங்க எங்க வரணும்னு. பானுமதி மெண்டல் கணக்கை இழுத்து விடாத. இவளுக்கெல்லாம் பழைய எபிசோட எல்லாம் பார்த்தா பிச்சை எடுக்கிறதும் கோயில் கோயிலா திருவாழுவோ. இப்பதான் கொஞ்சம் அடங்கி நல்ல பிள்ளையா இருக்காளோன்னு சும்மா இரு.
ஏக்கா நாங்கள் ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிறது எல்லாத்துக்கும் போர் அடிக்க தெரியுமா? நாங்கள் பழையபடி சேட்டை பண்ணதாங்க நல்லா சூப்பராக ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் யார் கொடுக்கா பிச்சை எடுக்கிறதுக்கு?
ஏட்டி இப்பதான் நீ கொஞ்சம் திருந்தி குடும்ப பிள்ளையா இருக்க, தயவு செஞ்சு இருந்துரு.
நான் எப்போவும் நல்ல பிள்ளை தான், நீங்கள் சும்மா இருங்க. பிச்சைக்காரக்கா எந்த திருவிழா எத்தனை மணிக்கு வரணும் என்னைக்கு வரணும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துருந்தோம். கீதாக்கா உங்களுக்கு ஓகே தானே?
ஒரு நாள் ஃபுல்லாக பிச்சை எடுத்தா ஆயிரம் ரூபா கொடுப்பீங்களா? அப்போ எனக்கு டபுள் ஓகே தான். சுந்தரி நீ ஓகேவா?
எனக்கு ஓகே தான், நானும் வாரம்பட்டி ஜாலியா இருக்கலாம். பானுமதி சரியில்லை, ஏதோ வில்லங்கமான வேலையை பார்க்க, நல்லா இருக்கிறவங்கள பூரா கெடுத்து விட பாக்கா.
சரிம்மா, அப்போ அஞ்சு பேரும் நாளைக்கு பக்கத்து ஊர்ல திருவிழா இருக்குமா, அங்கதான் பிச்சை எடுக்க போறோம். ஆனா எவ்வளவு உங்களுக்கு பிச்சை எடுக்கீங்களோ அந்த பணத்தை கொடுத்துடணுமா. ஆனா சம்பளம் ஆயிரம் ரூபாய் நீங்க வாங்கிக்கிடலாம்.
ஆ சரிக்கா, நாங்கள் வாரோம்.
ஆ பிச்சைக்காரங்க எல்லாரும் வந்துருவாங்க சரியா? நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நீங்க எங்க இருப்பீங்க?
என் நம்பரை குறிச்சுக்கோங்க. என் நம்பரு ஒம்பது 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 அஞ்சு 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 ஒன்று. நல்லா ஃபேன்சி நம்பரா இருக்கு. எப்படி ஏர்டெல் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர் நமக்கு டெய்லி பிச்சை போடுவார். அவர்கிட்ட சொல்லி ஃபேன்சி நம்பர் வாங்கியாச்சுமா. ஏக்கா எனக்கும் அப்படி ஒரு ஃபேன்சி நம்பர் வாங்கி கொடுங்கக்கா. ஆ சொல்லி வைக்கம்மா, சொல்லி வைக்கேன். வண்டிக்கு எதுவும் நல்ல ஃபேன்சி நம்பர் வேணும்னாலும் சொல்லுங்கம்மா. ஆர்டிஓ ஆஃபீஸ்காரர் நமக்கு டெய்லி பிச்சை போட்டு தான் போவார்.
ஏக்கா ஏன் வண்டி நம்பர் ஒன்று மாற்றணும்க்கா. அசிங்கமாக மூணு நாலு ரெண்டு அஞ்சுன்னு கிடக்கு. அதை வந்து ஒன் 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 நாலு ஒன்றா மாற்றி விட்டுறணும்.
மாத்திரலாமா? மாத்திரலாம்.
ஆ சரி, நீங்க போயிட்டாங்க, நாங்க வந்துருந்தோம்.
இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேம்மா, ஒரு பத்து ரூபா பிச்சை போடலாம்ல?
ஏக்கா சத்தியமாக பத்து பைசா இல்லைக்கா. நீங்கள் நம்பாட்டாலும் நீங்களும் நானும் ஒன்று தான்க்கா. நீ நானும் வேற இல்லைடா, ரெண்டு பேரும் ஒருத்தி தானடா. ஏக்கா நாளைக்கு திருவிழாவில் சந்திப்போங்க. அப்போ உங்களுக்கு பத்து ரூபாய்னா பதினஞ்சு ரூபானாலும் தாரேன்.
நல்ல பேசுதா அந்த பிள்ளை, வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும். ஆ உன்னை கூட்டி போய் பிச்சை எடுத்தா ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் கிடைக்கும்.
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா, கொஞ்சம் அப்பப்போ க டச்சிலே இருங்க என்னக்கா.
ஆ போயிட்டாரம்மா. நல்ல குணமா இருக்கா அவள.
ஏட்டி நீங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கலட்டி. இப்பதான் கொஞ்சம் திருந்தி வச்சு இருந்தியோ திருப்பியும் அந்த பிச்சை எடுக்கிறது, ஊரை ஏமாத்துறது, பிசினஸ்னு ஆரம்பிச்சிடாதீங்க டி.
ஏக்கா ஒரேடியா ரொம்ப அமைதியா போயிட்டு இருக்குக்கா. ரொம்ப ஒரு சுவாரஸ்யமே இல்லாம இருக்கு. கொஞ்சம் அப்படி இப்படி ஜாலியா சேட்டை பண்ணிட்டு இருக்கோமே. பிச்சை எடுக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனை வருது? நாங்க என்ன ஊரை ஏமாத்தணுமா இல்லை வேற எதுவும் பண்ணோமா? நாங்க பாட்டுக்கு எங்க போக்கில போய் பிச்சை எடுத்துட்டு வரப்போறோம். உங்களுக்கு என்னக்கா செய்யுது?
எனக்கு எதுவுமே சரிப்பட்டு வர மாதிரியே தெரியல. பானுமதி இவளுக்கு எடுத்துறாத டி. ஒரு வழியை இப்பதான் நல்லபடியா ஆக்கி வச்சிருக்கேன். போ கனி, ஔவையார் மாதிரி ரொம்ப நல்ல ஆளா இருக்காத, கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கணும்.
ஏக்கா நீங்களும் திருவிழாக்கு வரீங்களா?
சி நான் வரல.
சரி உங்கள் கழுத்தில் போட பாசி வாங்கிட்டு வரேன்.
அதை நீயே போட்டுக்கப்போ. என் பேச்ச கேட்காம நாளைக்கு நீங்க போனீங்கன்னா ஒருத்தர் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்டி.
அப்ப எங்க முதுகுல முழிங்க.
சூப்பர். வந்த உடனே எங்க அக்கா கோவப்படுத்தி இந்த கூட்டத்துல இருந்து விரட்டிட்டேன். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டு விரட்ட போறேன். <laughs> எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே எங்கள் ஐயனே. சொல்லுங்கடி.
அது எங்கள் ஃபேவரட் பாட்டெலாம் இருங்க, நாங்கள் பாடுதோம்.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தோம்
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தோம்
வந்தோம் ஐயனே
ஐயனே எங்கள்
ஐயனே எங்கள்
எங்கள்
ஐயனே.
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 சூப்பர் சூப்பர் சூப்பர். டிங்கா டிங்கா டிங்கா, நம்ம பிச்சை எடுக்க போறோம் மங்கா. நாளைக்கு திருவிழால இவளுகளை அவ்வளவு பெரிய பிச்சை எடுக்க விட்டு அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு பிச்சைக்காரிகளின் ஆட்டம் அட்டகாசம்னு போட்டு இவளுக்கு புருஷமாருக்கெல்லாம் காமிச்சு கேவலப்படுத்தி இவளுகளை கதற விடுவேன். <laughs> ஏன் காதல ஏட்டி மண்ணள்ளி போட்டீங்க? சாவுங்க கட்டி உங்க புருஷனை பூரா பிரிஞ்சு சாவுங்க. பானு மாறினது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கொஞ்சம் மெண்டல் அதிகமான மாதிரியே தோணுது. மெண்டல்லாம் அதிகமாகல, அது எப்பவுமே முழு மெண்டல் தான்.
சரி, முழு மண்டலம் அரை மண்டலம் நமக்கு ஏதாட்டும் வந்தால் லாபம் தான். நாளைக்கு ரெடியாக இருப்போன்னே. பிச்சை காஸ்டியூம்லாம் இருக்கா?
சாயந்தரம் செலக்ட் பண்ணிடுவோம் பிச்சை காஸ்டியூம்.
ஓகே, ஃபன் பண்ண ரெடியாக இருங்க எல்லாரும். பழைய நெட்டை வெளியே பார்க்க போறீங்க.
<laughs>